வெற்றிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் சுண்ணாம்பு, இந்த ரெண்டு போதுங்க. யாருக்காவது நம்ம வீட்டுக்குள்ளே புதுசாக வர்றவங்க, கல்யாணம் முடிச்சு வர்றவங்க, குழந்தை பெற்று வர்ற பொழுதெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, இதை வந்து கரைச்சி ஆரத்தி எடுப்போம். ஆரத்தி எடுத்து அதை அப்படியே கீழே ஊற்றுவோம். அதே மாதிரி இதை பண்ண போகிறீங்க, அவ்வளோதான் விஷயம். இந்த வெற்றிலை நல்ல ஒரு வெற்றிலை எடுத்துக்கங்க. வெத்தலையை அப்படியே வந்து சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கோங்க. அதுபோல் வந்து கொஞ்சம் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து சுண்ணாம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அவ்வளோதான். வெற்றிலை, மஞ்சள் பொடி, சுண்ணாம்பு, இந்த மூணு போதுங்க. அதை அப்படியே வந்து கரைங்க, கொஞ்சம் தண்ணி கரைச்சிருங்க. கரைச்சிங்கன்னா ஆரத்தி எடுக்கிற மாதிரியே அது வந்துடும். இதை எடுத்து நம்மளுடைய நெஞ்சு பகுதியில், நெஞ்சு கிசு கிசுனுங்குதுங்க, இழுக்குதுங்க, கிசு கிசுன்னு உள்ளுக்குள்ளே இழுக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குதுங்க. அங்கே சளி கொட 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 கொடன்னு சவுண்டு வருதுங்க. நெஞ்சு ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். தொண்டைக்கிட்டையும் லாக் ஆகிருக்கிற மாதிரி ஃபீல் இருக்குதா, தொண்டை பகுதியிலையும் அப்ளை பண்ணுங்கள். சளியை ஃபுல்லாக சப் பண்ணி அப்படியே இழுத்துருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு டிப்ஸு.